NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். தை மாதம், அதாவது சூரியன் மகர ராசிக்கு வர்றது தான் தை மாதம்னு நம்ம சொல்கிறோம். இப்போ அனைத்து ராசிக்கும் தை மாதத்துக்கு உண்டான பொது பலன்களை பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். அதாவது இது 20% தான் கோச்சார ரீதியாக பலன்கள். மீதி 75% உங்களோட பிறப்பு ஜாதகம், ஜனனகால ஜாதகம்னு சொல்லுவோம். அதை வச்சு தான் முழுமையான, அதாவது மீதி 75, இப்போ நம்ம சொல்கிறது 25%, மீதி 75% உங்கள் ஜனனகால அடிப்படையில் தான் துல்லியமான பலன்களை சொல்ல முடியும். துல்லியமான பலன்கள் வேணும்னா கீழே நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மிதுன ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ மிதுன ராசியோட நாயகன் புதன். புதன் முதல்ல ஒரு 10 நாள் தை மாதத்துக்கு முதல்ல 10 நாள் உங்களோட 7ஆம் இடத்து, உங்கள் ராசிக்கு 7ல இருந்து உங்கள் ராசியே பார்க்குறது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தாங்க. அதன் பிற்பாடு 18 நாள் உங்கள் ராசிக்கு 8ல் போய் மறைவார். முதல் ஒரு 10 நாள் உங்களுக்கு என்னென்ன நிகழ்வுகள், நல்ல நிகழ்வுகள் நடக்குமோ அதான் நல்ல நிகழ்வுகளாக தான் முதல் 10 நாள் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் மறையும் போது மறைஞ்சாலும் பரவாயில்லை, குருவோட பார்வை இருக்கிறதுனால அந்த ஒரு நல்ல சிறப்பு தான் உங்கள் ராசிக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னொன்று, ஒரு முதல் வாரம் செவ்வாய் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருப்பார். அதன் பிற்பாடு உங்கள் ராசியிலேயே போயிடுவார். 2ஆம் இடத்துல இருக்கும்போது கொஞ்சம் முதல் ஒரு வாரம் பார்த்து கவனமாக வார்த்தைகளை விட்டுறாமல் கொஞ்சம் பார்த்து கோவப்படாமல் குடும்பத்தில், அதாவது 2ஆம் இடம் குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம்னு சொல்லுவோம். அதை முதல் வாரம் கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக, வாக்கு யாருக்கும் முதல் ஒரு முதல் வாரம் வாக்கு கொடுக்காம இருக்கிறது நல்லது. இருந்தாலும் ஒரு வாரம் கழித்து பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுங்கள் முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது. அதே மாதிரி குடும்பத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அதான் வார்த்தைகளை பார்த்து பிரயோகப்படுத்துங்க பொதுவாகவே. அதுக்கப்புறம் 7 நாள் பிற்பாடு உங்கள் ராசிலேயே செவ்வாய் இருக்கிறதுனால கோவங்கள் கொஞ்சம் ஜாஸ்தியாக வரும். ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பாங்க. செவ்வாய் வரும்போது ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு, கோவம் ஜாஸ்தியாக வரும். தப்பு பண்ணால் கோவம் வரும். அந்த மாதிரியான தன்மைகள் தான் செவ்வாய்க்கு உண்டானது. அது உங்கள் ராசியிலே இருக்கிறதுனால அதை பிரதிபலிப்பீங்க. ஃபஸ்ட்டு 10 நாள் புதன் உங்கள் ராசியை பார்க்கறதுனால ஓரளவு அந்த கோவங்கள்லாம் கட்டுப்படும். அதே மாதிரி உங்களோட மூன்றாம் இடத்துக்கு சனியோட பார்வை இருக்கிறதுனால இளைய சகோதரனால் கொஞ்சம் சிறு சிறு மனக்கசப்புகள் இருக்க தான் செய்யும். நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அதே மாதிரி முயற்சி ஸ்தானம்னு சொல்லுவோம். எடுத்துக்கொண்ட முயற்சிகள்லாம் சரியாக வரல அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் சனி பெயர்ச்சிக்கு பிற்பாடு தான் அதெல்லாம் சரியாகும்.
அதே மாதிரி உங்கள் நான்காம் இடத்துக்கு கேது பகவான் இருக்கிறாரு. குருவோட பார்வை இருக்கிறதுனால தாய் வழியால், தாய் மாமன்களால் அனுகூலங்கள் ஆதாயங்கள்லாம் வந்து உங்களுக்கு நல்ல விதமாகவே இருக்கும். தாய் வழி உறவுகளால் உங்களுக்கு ஒரு நல்ல செய்திகள்லாம் வந்து நல்ல விதமாகவே இருக்கும். அதே மாதிரி ஐந்தாம் இடத்துக்கு வந்து இயல்பாக இருக்கிறதுனால குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் உள்ள உறவுகள் வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்கும். குழந்தைகள் அதாவது நீங்கள் வந்து குழந்தைகளை வந்து நல்லா புரிஞ்சுப்பீங்க. குழந்தைகள் வந்து நீங்கள் சொல்லாமையே ஒரு உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி செய்கைகள் செஞ்சு உங்களை வந்து மகிழ்ச்சியாக வச்சுப்பாங்க இந்த காலகட்டத்தில். அதே மாதிரி உங்களோட ஆறாம் இடத்துக்கு வந்து சனி பார்வை இருக்குது, குருவோட பார்வை இருக்கிறதுனால வேலைகளில் சிறு சிறு தொந்தரவுகள், பிரச்சனைகள் வந்து அது சரியாகக்கூடிய தன்மைகள் இருக்கும். அதனால வந்து நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இருங்க, அவசரப்படாதீங்க. அதே மாதிரி உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல முதல் 10 நாள் வந்து புதன் இருப்பார். அதனால் கணவன் மனைவிக்கு இடையே உள்ள கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி ஒரு சரியாகக்கூடிய ஒரு நல்ல தன்மைகள்லாம் இருக்குது. அதே மாதிரி நண்பர்கள், தொழிற்துறை பார்ட்னர்கள் இவங்க கிட்ட இருந்து வந்த மனக்கசப்புகள்லாம் வந்து நீங்கி ஒரு சமரசமான சூழ்நிலைகள் வந்து உருவாகக்கூடிய ஒரு நல்ல தன்மைகள்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டு. அதே மாதிரி உங்கள் ராசிக்கு 8ல் வந்து சூரியன் இருக்கிறாரு. சூரியன் வந்து குருவோட பார்வை வாங்கி, குருவோட 9ஆம் பார்வை வாங்கி இருக்கிறது சிவராஜ யோகம்னு சொல்லுவோம். இதனால எப்படி என்ன அப்படின்னா, சூரியன் அரசு சார்ந்து அனுகூலங்கள் ஆதாயங்கள் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தன்மைகள் தான். அதே மாதிரி தந்தை வழி, தந்தையால் அனுகூலங்கள் ஆதாயங்கள். ஏன்னா சூரியன்னா தந்தை காரகன். அதனால் தந்தையால் அனுகூலங்கள் ஆதாயங்கள்லாம் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். தந்தை வழி உறவுகளால் அனுகூலங்கள் ஆதாயங்கள் வந்து உங்களுக்கு வந்து நல்லாவே இருக்கும். 9ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால கொஞ்சம் பிரச்சனையாக இருந்த பிரச்சனைகள்லாம் இப்போ வந்து சூரியனை குரு பார்க்கும்போது அந்த தன்மைகள்லாம் கொஞ்சம் குறையும். இன்னொன்று என்னென்னா, சனியோட சுக்கிரன் சேர்றாரு. ஒரு 14 நாள் 2 வாரம் வந்து சுக்கிரன் வந்து சனியோட சேர்றதுனால உங்கள் 9ஆம் பாவகம் நல்லா இருக்குது. ஏற்கனவே இருந்ததை விட சுக்கிரன் வந்ததுனால ஒரு 9 14 நாள் வந்து அந்த 9ஆம் பாகமும் சிறப்பாக இருக்கும். 9ஆம் பாகம்னா பாகியஸ்தானம்னு சொல்லுவோம். தந்தை ஆகக்கூடிய, அதாவது குழந்தை இல்லை அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வந்து தந்தை நீங்கள் ஆகக்கூடிய வாய்ப்புகள், பாக்கியங்கள்.
அதெல்லாம் தந்தை ஆகக்கூடிய ஒரு தன்மைகள்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டு. அதே மாதிரி 10ஆம் இடத்துக்குள்ள வந்து முதல் 14 நாள் சுக்கிரன் வந்து உங்கள் 9ஆம் இடத்துக்கும், அதுக்கப்புறம் 16 நாள் வந்து உங்கள் 10ஆம் இடத்துக்கும் போயிடுவார். 10ஆம் இடத்துல வந்து சுக்கிரன் வந்து உச்சம். உங்களுக்கு வந்து அவர் யோகாதிபதி ராகு கூட சேர்ந்து உச்சம் அடையும் போது, சுக்கிரனோட 10ஆம் இடத்துல உச்சம் அடையும் போது உங்களோட தொழில்கள், ஏற்கனவே தொழில் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களோட தொழில்கள் வந்து ஒரு நல்ல விதமாக அமைப்புகள், அதாவது முன்னேற்றம், ஒரு படி நல்ல முன்னேற்றம் அடையக்கூடிய தன்மைகள்லாம் வந்து உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உண்டு. அதே மாதிரி பதவி, அரசாங்க பதவியாக இருந்தாலும் சரி, இந்த தனியார் நிறுவனமாக இருந்தாலும் சரி, ஒரு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டங்களாக தான் இது உங்களுக்கு வந்து அமையும். அதே மாதிரி 11ஆம் இடம், 11ஆம் இடத்துக்கு சனியோட பார்வை இருக்கிறதுனால மூத்த சகோதர சகோதரிகளால் கொஞ்சம் மனக்கசப்புகள் இருக்க தான் செய்யும். நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அனுசரித்து போகிறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி இரண்டாவது திருமணம் அப்படி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்கள இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இன்னும் ஒரு சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் இன்னும் ஒரு 6 மாதங்கள், 6 மாத காலங்களாக ஆகும். 6 மாதத்துக்கு பிற்பாடு அந்த யோகம்லாம் உங்களுக்கு கூடி வரும். அதே மாதிரி 12ஆம் இடம், 12ஆம் இடம் வந்து குரு இருக்கிறதுனால வெளிநாடு போய் போகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கணும்னா இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக போய் வருவீங்க. ஏற்கனவே ஒரு வருஷமாக குரு அங்கே தான் இருக்கிறாரு. உங்களுக்கு வெளிநாடு யோகம்லாம் குரு இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க, ஓடிக்கொண்டே அதாவது ட்ராவல்ஸ் வச்சு நடத்துகிறவங்க, ஆட்டோ ஓட்டுறவங்க, அந்த மாதிரி ஓடிக்கொண்டே தொழில் நகர்ந்து கொண்டே தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த குரு 12ஆம் இடத்துல இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். குரு பயிற்சி 12ஆம் இடம்னா மே 14 வரைக்கும் குரு அங்கே தான் இருப்பார். அது வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு குறையும் இருக்காது, நல்லாவே இருக்கும். இப்போ நம்ம சொன்னது எல்லாமே பொது பலன்கள் தான். துல்லியமான பலன்கள் வேணும் அப்படின்னா கீழே நம்ம நம்பர் இருக்கும். ஏன்னா 25% தான் கோச்சார ரீதியாக, மீதி 75% வந்து ஜனன ஜாதக அடிப்படையில் தான் உங்களுக்கு துல்லியமாக தசாபுத்தி அடிப்படையில் உங்களுக்கு துல்லியமாக சொல்ல முடியும். ஏன்னா நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்ற மாதிரிலாம் கேள்விகள் இருந்தால் கண்டிப்பாக வந்து கீழே நம்ம நம்பர் இருக்கிறது, கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.